பொம்பளையில சிறந்தவள் யாரு? மனைவிமார்கள் சிறந்தவள் யார்? கொளுத்த சீதனத்தோடு வாரவள், அடுக்குமாடி பில்டிங்களோடு வாரவள், கண்டி ரோட்ல பெரிய ஒரு தோட்டத்தோட ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் காணியோட வாரவள், அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு பெரிய அடுக்குமாடி பில்டிங்களை சுமந்துண்டு வாரவள், நூறு பவுன் நூத்தி ஐம்பது பவுன் இருநூறு பவுன் நகையால குளிச்சு கொண்டு வாரவள், இவள் தான் பெண்கள் சிறந்தவள். சரியா? இல்ல. பெண்களிலே சிறந்தவள் யார் என்று சொல்லி அல்லாஹ் தூதர்கிட்ட கேட்கப்படுது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல்லதி தஸ்ருஹு இதா நலர் துத்தியுஹு இதா அமர். அதுதான் பொம்பளை. பொம்பளையிலே சிறந்தவள், பெண்களிலே சிறந்தவள் யாரு? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ பார்த்தால் உன்னை சந்தோஷப்படுத்துவாள், புன்முறுவல் பூக்க வைப்பாள், அவள் தான் பொம்பளை. புலுட்டு மூஞ்சி மாதிரி முகர கட்ட வைக்காது. சில முகத்துகளை மாப்பிள்ளை மாதிரி சிரிப்பெடுக்கிறதுக்கு தவங்குவாங்களாம். என்ன அது சரியான கஷ்டம். சிரிக்க பொம்பளை சிரிக்கிறத பார்க்கறதுக்கு ஆசை சில மாப்பிள்ளைகளுக்கு. சும்மா ஜோக் பண்ணி விளையாடி பார்த்தாலும் புட்டு பப்புளுக்க மாதிரி இருக்கும், அப்படி வச்சு கொண்டிருக்கிறோம். பெண்கள் சிறந்தவள் இல்ல. பெண்களில் சிறந்தவள் யார்? தசுர்ருஹு இதா நலர், நீ பார்த்தால் உன்னை சந்தோஷப்படுத்துவாள். வெளியில போற மாப்பிள்ளைக்கு மனசு இருக்க வேண்டும் தெரியுமா? இந்த வேலை அவசரமா முடியாதா, ஓடி போய் தன் பொம்பளையை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும். அந்த உணர்வு இருந்தால் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? நீங்க நல்லவளா வாழ்ந்திருக்கிறீங்கன்ற அர்த்தம். அந்த ஆறு மணி ஆகுது, ஏழு மணி ஆகுது, அல்லா அந்த புலுட்டு மூஞ்சியா பார்க்க போறேன், இன்னும் கொஞ்ச நேரம் ஆஃபீஸ் நீடிக்காதா, ஆஃபீஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் நிற்காதா, நைட் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா, ராவைக்கு வேலை போட்டு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இப்படி யோசிக்கிற ஆம்பளை சமூகத்தில் இருக்கிறாங்க. சில அப்பாமித்தனமான நல்ல பெண்கள் வாழ்க்கைப்பட்டு கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளவு பெரிய மோசமான மாப்பிள்ளையையும் ஒரு பெண்மணி நினைச்சால் மாற்றலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திடகாத்திரமான அடா உலகத்திலே பலகீனமான படைப்புடி நீங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படியே சொல்றாங்க, உலகத்திலே பலகீனமான ஒரு படைப்பு. மாதம் ஒரு தடவை நோய்வாய்ப்படுறீங்க, உலகத்தில பலத்தில குறைவு, சக்தியில குறைவு, திடகாத்திரமான பலமான ஆம்புலகளை எல்லாம் புழுத்தாட்டி போட்டுடுறீங்களே, எப்படி இது நடக்குதுன்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, திடகாத்திரமான பலமான எத்தனையோ ஆண்களை வலையில் சிக்க வைக்கிறீங்க, ஆனா தோற்றத்துல பலகீனம், உடம்புல பலகீனம், சக்தியில பல, எல்லாத்துலயும் பலகீனம், எப்படி நீங்க செய்றீங்கன்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இது எதை காட்டி தெரியுமா? ஒரு பொம்பளை நினைச்சா வீட்டுக்குள்ள உங்களோட வாழ்க்கையை வித்தியாசமாக புரட்டி போடலாம். நான் எவ்வளவு பேரை பார்த்துட்டேன் தெரியுமா? நான் எவ்வளவு பேரை பார்த்துட்டேன் சமூகத்துல.
அதாவது அடங்காம இருந்த எத்தனை ஆண்களை மாஷா அல்லாஹ் குர்ஆன் சுன்னான்னு சொல்லி எடுத்து அவங்க சிஸ்டுக்கு மாறி பிறகு கணவன் மாற மாத்தி சமூகத்துக்கு முக்கியமான முதுகெலும்புகளாக கொண்டாந்து நிறுத்திய பெருமை பெண்களை சாரு. நான் சமூகத்தை எவ்வளவு பேர் பார்த்துக்கிறேன். சில பள்ளிகள்ல நிர்வாக தலைவர்களாக இன்றைக்கு இருக்கிறாங்க. எங்கிருந்தவங்க தெரியுமா? காணுக்குள்ள குடிச்சு கொண்டு பிறண்டு இருந்தவன், வேற எங்கேயாச்சும் ஊடு ஊடா சுத்தி கொண்டிருந்தவன், குடு கஞ்சா பாம்பராக்கு அது இதுன்னு அடிமையா போட எத்தனையோ ஆண்களை அன்பான மனைவி அன்பான குணத்தால் பண்பாக மாற்றி மஸ்ஜிதுக்கு முன்சப்புல கொண்டாந்து வச்சு பள்ளிவாயல் தலைவர்களாக மாற்றி போட்டாங்க. ஏழும் அல்லாஹ்வோட அருள், துஆ, பிரார்த்தனை. அடுத்த நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க, வெற்றி பெறலாம். முதலாவது என்ன தெரியுமா? வீட்டுக்குள் வருகின்ற கணவனை அன்பாக வரவேற்க தெரிய வேண்டும். அது முதலாவது. ஒரு பொம்பளை எப்ப அழகா இருப்பாள்? இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாரண்டு அழகா இருப்பாள். ஏ அவள் ரோட்டால நடந்து ஏழு எட்டு பத்து பதினஞ்சு நூறு வீடுகள் தாண்டி பஸ்ல ஏறி ஆட்டோல ஏறி நடந்து வரணும். ஆகவே கொஞ்சம் மணக்க மணக்க அழகாக போகணும்னு யோசிக்கிறாள். எங்கேயாச்சும் ட்ரிப் போறாள், அழகாக இருப்பாள். பஸ்ல ஏறி பிரயாணம் போறாள், அழகாக இருப்பாள். வீட்டுக்குள்ள அடசில புடவை தோத்து பேத்திடும். வீட்டுக்குள்ள இல்ல, எல்லாரும் அல்ல, பல வீடுகள் எத்தனையோ கணவன்மார்களோடு பேசினால் சிக்கல் வந்து சமாதானப்படுத்துறதுக்காக கேள்விப்பட்டு பேத்து மாப்பிள்ளையோடு பேசினா முதலாவது சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? சுத்தம் இல்ல மௌலவி, ஒரு நாள்ல அழகா உடுத்து கொண்டிருக்க மாட்டாள். எத்தனையோ கணவன்மார்களுக்கு லவ் பண்ணுகின்ற காலத்துல, திருமணம் முடிக்கிறதுக்கு முன்பு முன்பு பேசி வைத்த காலத்துல, பேசிய காலத்துல திருமணம் முடித்த புருஷிக்கு உலகத்தில் அவள் தான் அழகு ராணி, அவள் தான் அழகு ராணி. ஆனால் கால ஓட்டத்துல திருமண உறவுக்கு பிறகு உலகத்தில் இருக்கிற எல்லா பொம்பளைகளும் பசந்து அவன் பொம்பளை மட்டும் அழகே இல்ல போயிடுச்சு. என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அழகாக இருக்க வேண்டிய பெண்கள் எந்த நேரத்தில் அழகாக இருக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அழகாக இருக்கவில்லை. நாங்க என்ன வேலை வெட்டில இருந்தாலும் கணவன் வருகின்ற நேரம் நெருங்கினால் உண்மையான ஒரு மனைவி தன்னை தயார்படுத்திக் கொள்வாள், தன்னை அழகாக்கிக் கொள்வாள், தன்னை தன்னுடைய கணவனுக்காக அலங்கரித்துக் கொள்வாள். இது ஒரு முஸ்லிம் பெண்மணி. அன்பான மனைவி என்றால் அவளுடைய பண்பு இப்படி இருக்க வேண்டும். நபிகளார் யுத்த களங்களுக்கோ வேறு பிரயாணங்களுக்கோ போனால் உடனே வீட்டுல போக மாட்டாங்க, வந்து பள்ளிக்கு வந்து தொழுவாங்க. ரெண்டரை காத் பள்ளியிலிருந்து ஒருத்தர் அனுப்பார் வீட்டுக்கு, நான் வந்திருக்கிறதாக போயிட்டு சொல்லுண்டுவாங்க. அது ஏன்?
ஏன் மாப்பிள்ளை நான் வாரேன், நீ உன்னை தயார்படுத்தி அழகாக வைத்துக்கொள், நீ பார்க்கிறது உன் கவர்ச்சியா இருந்துக்கோ, உன் அசிங்கத்தில நான் பார்க்கப்படாதுன்றதுக்காக நபிகளார் முன்னால் இந்த ஏற்பாட்டை செய்வாங்க. சகோதரிகளே, வீடுகள் திருமண வாழ்வுகள் கசந்து போனமைக்கு காரணம் இது ஒன்று. அன்பான மனைவி என்றால் தன்னுடைய கணவன் வேறு எங்குமே போகக்கூடாது, வேறு எந்த பெண்ணையும் பார்க்கக்கூடாது, வேறு எந்த பெண்ணுடன் மேலெடுத்து பேசக்கூடாது, வேறு எங்கு போய் நேரங்களை கழிக்கக்கூடாதுன்னு நீங்க விரும்பினால் அவனோட இங்கிதமா பேசுங்க, அழகா பேசுங்க, பக்கத்தை உட்கார்ந்துட்டு பேசுங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுங்க. ஒரு பெண் குலைந்து பேசுவது ஹராம். யாரோட பேசுறது ஹராம்? மாப்பிள்ளோட தம்பியோட, மாப்பிள்ளோட நானவோட, பக்கத்து வீட்டுக்காரனோட, சாத்தி பெரிய.